ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து ஒரு மேல் பப்பி ஒரு ஃபீமேல் பப்பி வந்து நம்ம அடாப்ஷன் கொடுத்தோம். இந்த மேல் பப்பி வந்து நம்ம அற்புத செல்வி நம்ம சாமுண்டிபுரத்துலேருந்து வீடியோ கொடுத்துருந்தாங்க. நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். போட்ட உடனே வந்து நம்ம பொள்ளாச்சியில் இருக்க அருண் தம்பி வந்து இந்த பப்பியை கேட்டிருந்தாரு. அவங்கள்ட்டையும் நான் வேக்சின் போட்டு கொடுக்க சொன்னேன். பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணோட கால் செயின் அடமானம் வச்சுட்டு வேக்சின் போட்டிருக்காங்க. எனக்கு தெரியாது, இன்றைக்கி தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட இந்த பப்பிகளை நல்ல விதமாக வளர்த்துருக்காங்க. நிறைய பப்பிகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மத்தியில் இந்த விஷம் வச்சு கொல்றவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம என்னத்தை சொல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஒரு குட்டி பப்பி அடிபட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த பப்பியோட இன்னொரு பப்பியை வந்து நம்ம அடாப்ஷன் வாங்கிட்டோம். இது ஃபீமேல் பப்பி. அந்த சிஸ்டர் வேக்சின் போட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த ரெண்டு பப்பியும் வந்து இன்றைக்கி நம்ம அருணுக்கிட்ட கொடுத்துட்டோம். விஷ வச்சு கொல்றவங்க மத்தியில் தாங்க இந்த மாதிரி ஃபீடர்களும் இருக்காங்க. இந்த மேகலா சிஸ்டர்லாம் உடம்பு சரியில்லாதோட இந்த பப்பிகளை மெயின்டைன் பண்ணி சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் டைமுக்கு போயிட்டோம். அங்கே வந்துட்டாங்க. பல்லடம் தான் வர சொல்லியிருந்தேன். அருண் தம்பியும் அவங்க மிஸ்ஸஸும் வந்திருந்தாங்க. நான் கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே 2 ஃபீமேல் பப்பி கொடுத்துருக்கோம். அதை நல்லா பார்த்துக்கிறாரு, அப்பப்போ வீடியோ அனுப்புகிறாரு. இப்போ வந்து அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்தால் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கிடைக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருந்தார். ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக அழகாக வாங்கிட்டு போனாங்க. அவங்க நம்ம பப்பிகை ஏற்கனவே கொடுத்த பப்பிகளை பார்த்துட்டு இவங்கக்கிட்ட பப்பிகள் கேட்டிருக்காங்க, வாங்கிட்டு போயிருக்காங்க. இன்னும் எனக்கு பப்பிகள் தேவைப்படுதுக்கா, கண்டிப்பாக கொடுங்கன்னு சொன்னார். அவர் ஆதார் கார்டு கொண்டு போய் கொடுக்குறவங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 கொண்டு வந்திருந்தார். வாங்கியாச்சுங்க. நம்ம வந்து வேக்சின் போட்ட ஃபைலெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். 2 ஃபைலும் வேறு வேறு ஆஸ்பத்திரியில் போட்டிருந்தோம், கொடுத்துட்டோங்க. இவங்க 2 பேரும் அழகான இடத்துக்கு போயிட்டாங்க. அனைவருக்கும் thank you.